Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு கொலமாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய இந்த PowerHouse பாடல் வந்து பட்டை கல்பனுக்கு எங்கே பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில், அதுவும் குறிப்பாக இப்போ ஸ்பாட்டிஃபை ஆப்பில் வந்து ஒரு புதிய சாதனை ஒன்று பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, fastest song to hit 1.3 million streams in less than 48 hours. அதாவது ரொம்ப குறைவான டைமில் வந்து 1 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸை பெற்ற முதல் தமிழ் சாங்காக இது வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு. 1.3 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸ்னாக்கா ஜஸ்ட் 48 ஹவர்ஸில் அப்படின்றது ஒரு மேசிவான நம்பர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். எதுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சலிக்காத ஒரு சாங் அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று பக்கம் ஜஸ்ட் 48 ஹவர்ஸில் இன்ஸ்டாகிராமில் கூலி PowerHouse பாடல் வந்து 1 லட்சம் ரீல்ஸை தாண்டி போயின்னு இருக்குங்க. ஸோ இது ஒரு புதிய சாதனை பண்ணியிருக்கு. இது இல்லாமல் அதே ஸ்பாட்டிஃபை ஆப்பில் வந்து சிக்குடு சாங் வந்து 5 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸ் போயிருக்கு இது வரைக்கும். மோனிகா சாங்கும் 5 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸ் மேலே போயிருக்கு. PowerHouse பாடல் 1.5 இப்போ நான் பேசினிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 1.5 தாண்டிடுச்சு. ஸோ அதை வந்து ஸ்பாட்டிஃபைலே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஃபாஸ்டஸ்ட்டு அப்படின்னும் போது ஒரு புதிய ரெக்கார்ட் படைக்கிறார் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அப்படின்னும் போது தலைவரால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்க முடியும். அவரால் மட்டும்தான் என்றைக்குமே இந்த நிரந்தரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் இன்னொன்று நோக்கம், நம்ம ஹுக்கும் பாடல் நான் இன்னும் இருக்கேன் தம்பி அப்படின்ற மாதிரி ஸ்பாட்டிஃபை ஆப்பில் 200 மில்லியன் ஸ்ட்ரீமிங்ஸ் தாண்டி போயின்னு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து இந்த சாதனையை PowerHouse பாடலை உடைக்கும் நான் நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது இல்லாமல் அடுத்தது அமெரிக்காவில் பட்டை கலப்பிலுக்கு, அதாவது அமெரிக்கா ப்ளஸ் கனடா, அதாவது நார்த் அமெரிக்காவுடைய அந்த ப்ரீ சேல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா $3 லட்சம் தாண்டி இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு மேசிவான நம்பர்ஸ் அப்படி தான் சொல்லணும். கண்டிப்பாக ஒரு பெரிய சாதனை பண்ணுவார் ரஜினி சார் அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஜஸ்ட் 450 ஷோஸ் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ 15,000 டிக்கெட் வரைக்கும் விற்று தீர்ந்துருக்கு. ஸோ $3 லட்சம் தாண்டி இப்போதைக்கு அந்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் வந்து பயங்கரமாக போயின்னு இருக்கு அப்படி தான் சொல்லணும். அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து கபாலி படத்தோடைய ஓப்பனிங், நம்ம 2.0 படத்தோட ஓப்பனிங்கை தாண்டி இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அமெரிக்காவில் ஒரு பெரிய ஓப்பனிங் ப்ரீமியர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போயே உறுதியாயிடுச்சு. ஏன்னா இன்னும் ட்ரெய்லரே வரல, இன்னும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 3 வாரம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே $3 லட்சம்னாக்கா எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு $2 மில்லியன் ஓப்பனிங் கண்டிப்பாக கேரண்டியாக இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.